Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் விவேகி யார், எந்த மனிதனை வேதம் விவேகி என்று சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கு கடைசியாக யார் விவேகி என்பதை பார்த்து, அந்த விவேகத்துக்கு என்ன வழி என்பதை பார்த்து நம்ம நிறைவு செய்ய போகிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தர்கிட்ட இருந்து நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், தேவனுடைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக வேண்டும் என்று விரும்பினால், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகளில் ரொம்ப அழகாக அந்த வார்த்தை போட்டிருக்கு. நீதிமொழிகள் 16வது அதிகாரத்தில் அந்த வார்த்தையை பாருங்க. நீதிமொழிகள் 16:20 முதல்ல வாசிக்கிறேன். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். எப்படி? விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் தான் என்ன பெற முடியும்? நன்மை பெற முடியும். நம்ம சில நேரங்களில் விவேகம் இல்லாமல் சில காரியத்தை செஞ்சுட்டு அப்புறம் ஆண்டவரை நம்ம என்ன செய்வோம்னா குறைப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி இதை அனுமதிச்சாரு, ஆண்டவர் ஏன் வாழ்க்கையில் எனக்கு இதை செய்யலைன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் மேலே என்ன செஞ்சுட்டு இருப்போம், குறை சொல்லிக்கிட்டு, இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி நிறைய பேர் இவங்க விவேகமாக நடக்காமல், இவங்க விவேகமாக காரியத்தை நடப்பிக்காம, இவங்க விவேகம் இல்லாமல் நடந்துட்டு ஆனால் ஆண்டவரை குறை சொல்லிட்டு அப்புறம் அழுதுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பெருகிட்டு இருக்காங்க. நீங்கள் விவேகத்தோடு நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. நீங்கள் விவேகம் இல்லாமல் நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இன்னொரு வசனம் படிக்கிறேன் பாருங்க, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். அப்போ நல்லா கவனிச்சுக்கிடுங்க, இருதயத்தில் ஞானம் உள்ளவனுக்கு பேர் தான் விவேகி. சரியா? நான் ஏற்கனவே யார் விவேகின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ கடைசியாக சொல்கிறேன், இருதயத்தில் ஞானம் உள்ளவன் தான் விவேகி என்று எண்ணப்படுவான். அப்போ அவன் விவேகத்தோடு ஒரு காரியத்தை செய்யும்போது அது நமக்கு நன்மையாக இருக்கும். நம்ம விவேகம் இல்லாமல் சில விஷயத்தை செஞ்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், ஐயோ இப்படி ஆயிட்டே அப்படி ஆயிட்டேன்னு சொல்லி சில நேரத்தில் ஆண்டவரை குறைபடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ நம்ம விவேகமாக நடந்தோம்னா நம்ம தப்பிச்சோம். இதுக்கு தாவீதுடைய ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தாவீது ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக சொல்லுவார். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். நான் அந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்களேன். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் தாவீது அந்த வார்த்தையை சொல்லுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? நான் படிக்கிறேன் பாருங்க.
சங்கீதம் 101:2 வாசிக்கிறேன். சங்கீதம் 101:2 அவர் சொல்றாரு, உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டில் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன். அப்போ தாவீது சொல்ற சங்கீதத்தில் என்ன சொல்றாரு? எப்படி உத்தமமான வழியிலே நான் விவேகமாக நடப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ விவேகமாக நடந்தாதாங்க நம்ம நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மகிட்ட பேசுறாரு, நீ விவேகம் உள்ளவனா இரு, நீ விவேகியா இரு, புத்தியீனனா இருக்காதன்னு சொல்லி கர்த்தர் நம்மகிட்ட பேசுறாரு. ஏன்னா நமக்கு தெரியும் அல்லவா, அவர் நன்மை செய்கிற தெய்வம், அவரை தேடுகிற மக்களுக்கு நன்மை குறைவுபடாதுன்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ நன்மை செய்கிற தெய்வம் நன்மை குறைபடாது என்று சொன்ன ஆண்டவர் ஏன் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் குறைவுபட்டுக்கிட்டு இருக்கு? அப்போ நம்ம வாழ்க்கையில் ஏன் நன்மை இல்லை? காரணம், நாம் பல நேரங்களிலே விவேகம் இல்லாமல் செயல்பட்டதுனால நம்ம நன்மை இல்லை. அப்போ நல்லா கவனிங்க. அப்போ யார் விவேகி? நான் படித்தேன் பார்த்தீங்களா, இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி என்று எண்ணப்படுவான். இன்னும் நமக்கு விவேகியை பற்றி நிறைய வசனம் இருக்குது. விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்வான் அப்படின்னு நிறைய இருக்குது. சரியா? நான் கடைசியாக நான் ரெண்டா சொல்கிறேன். ஒன்று என்ன தெரியுமா? இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி. அந்த விவேகி நன்மைகளை பெற்றுக்கொள்வான். சரியா? நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னா நீங்கள் விவேகியாக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எப்படி அந்த விவேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இதே நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் ரொம்ப தெளிவாக இருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கு நமக்கு எல்லாருக்கும் நன்கு தெரியும். நான் படிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 1வது அதிகாரத்தில் மிக தெளிவாக யார் விவேகம் அடைய முடியும், யார் விவேகம், அதாவது உங்களுக்கு எப்படி இந்த விவேகம் வரும் அப்படிங்கிறத பற்றி நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நான் வாசிக்கிறேன் பாருங்க, மறுபடியும் படிக்கிறேன். படிக்கிறேன். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 1லிருந்து 4, 5 வசனம் வரைக்கும் படிக்கிறேன். தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம். இப்போ விவேகம் எப்படி வருது? விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றி உபதேசத்தை அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான், விவேகி நல் ஆலோசனைகளை அடைந்துன்னு போட்டிருக்கு. அப்போ இவைகளால தான் ஒரு மனுஷன் விவேகம் அடைய முடியும். வேதம் தான் உங்களுக்கு விவேகத்தை கொடுக்கும். நீங்கள் வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க, சும்மா வெறுமனை வாசித்தா நீங்கள் விவேகி அடைய ஆக முடியாது. நீங்கள் வேதத்தை கருத்தாக வாசிங்க, கண்ணும் கருத்துமா வாசித்து இந்த வசனம் என்ன சொல்லுது, ஏன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் தேவனுடைய வார்த்தையில் புத்தகத்தில் அடங்கி இருக்கிறது. அதை கருத்தாக நீங்கள் வாசிச்சிங்கன்னா அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் விவேகி ஆயிடலாம். நீங்கள் விவேகத்தோடு காரியத்தை நடப்பிக்கும் போது உங்களுக்கு நன்மை உண்டாகும். இன்னைக்கு விவேகம் இல்லாமல் நம்ம சில காரியத்தை செய்கிறதுனால தான் நமக்கு தீமை உண்டாயிட்டு இருக்கு. சரியா? நீங்கள் விவேகமாக நடக்கணுமா?
அதாவது சொல்றாள், உத்தமமான வழியில் விவேகமா நடப்பேன். ஐயா, உத்தமமான வழியில கூட எப்படிதான் நடக்கணும்? விவேகமா நடக்கணுங்கிறார். கொஞ்சம் யோசிங்க. வேதத்தை சும்மா படிக்காதீங்க, கருத்தா படிச்சு அதன்படி உங்க வாழ்க்கை அமைச்சு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் வசனம் என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது, பைபிள் நமக்கு என்ன வழிகாட்டுதுன்னு சொல்லி அதன்படி நீங்க நடந்தீங்கன்னா நீங்க விவேகம் உள்ளவங்களா இருப்பீங்க. நீங்க விவேகமா நடப்பீங்க. அப்பொழுது உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஏன்னா வசனம் சொல்லுது, இவைகளால் என்ன உண்டு பேதைகளுக்கு கூட இது என்ன, இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்குமா. அப்போ வேதத்தை வாசிங்க, வேத புத்தகத்தை வாசிங்க. இன்னொரு வசனத்தையும் கூட படிக்கிறேன் பாருங்க. உபாகமம் 6ல் ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க. உபாகமம் 4வது அதிகாரம், உபாகமம் 4ஆம் அதிகாரத்தில் அந்த வார்த்தையை பாருங்களா. நான் படிக்கிறேன். 4:6 வசனம். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள், ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமுமாய் இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியை ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்று சொல்வார்கள். அப்போ உங்களை எப்போ விவேகம் உள்ள ஜனங்கள்னு சொல்லுவாங்க? இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க வாசித்து இதை கை கொண்டு இதன்படி நீங்க நடக்கும்போது தான் மற்றவங்க சொல்லுவாங்க இவர்கள் விவேகம் உள்ள ஜனங்கள் என்று. அப்போ நீங்க எப்போ தெரியுமா விவேகம் உள்ளவங்களா மாறுறீங்க? நீங்க தேவனுடைய வசனத்தை கேட்டு வாசித்து அதை கை கொண்டு நடக்கும்போது தான் நீங்க விவேகம் உள்ள ஜனம். நீங்க விவேகம் உள்ள ஜனங்களா இருந்து நீங்க விவேகமா நடக்கும்போது நீங்க நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. ஒருவேளை இதுவரைக்கும் ஐயா என் வாழ்க்கையில நன்மையே இல்லை, தீமை வருது, ஏன் எனக்கு இது இப்படி நடக்குன்னா உங்களை கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. நீங்க சில விஷயங்களை விவேகம் இல்லாம செஞ்சிட்டீங்க. வேத வசனத்தின்படி நீங்க அதை யோசிக்காம மாம்சத்தின்படி யோசிச்சு செஞ்சிருப்பீங்க. வேத வசனம் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குது, அதை கேட்காம நீங்க செஞ்சிருப்பீங்க. நீங்க விவேகம் இல்லாம செய்த காரியம் இன்னைக்கு உங்களுக்கு தீமையா இருக்கும். நீங்க வேதத்தை நல்லா வாசிச்சு அதை கை கொண்டு அதை உங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்தி வேதத்தின்படி உங்க வாழ்க்கையை அமைங்க. அப்படி அமைஞ்சிங்கன்னா நீங்க விவேகமா நடப்பீங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஏன்னா பைபிள் சொல்லுது, அந்த வார்த்தையை மறுபடியும் படிக்க ரொம்ப அழகா இருக்கு அந்த வார்த்தைங்க. எப்படிமா படிக்கிறேன்? உபாகமம் 4:6 மறுபடியும். ஆகையால் அவைகளை கை கொண்டு நடவுங்கள், ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமாக இருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளையெல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகம் உள்ள ஜனங்கள் என்பார்கள். அப்போ நீங்களும் நானும் தான் ஞானமும் விவேகம் உள்ள ஜனங்கள். ஆனால் ஒழுங்காக பைபிள் படித்து அதன்படி வாழ்ந்தோம், அதை வாழ்க்கையாக்கி கொண்டோம் அப்படின்னா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உங்களை போல ஞானமும் விவேகமும் யாருக்கும் கிடையாது. கொஞ்சம் யோசிங்க. வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கையை கட்டமைங்க. வேதத்தின்படி வேதத்துக்கு உள்ளிருந்து உள்ள வேதத்துக்கு உள்ள உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும். வேதத்தை விட்டு வெளியே போகாதீங்க. ஊழியம் செய்றீங்களா, பைபிளுக்கு உள்ள நில்லுங்க.
உங்க வாழ்க்கையா வேதத்துக்கு உள்ள நில்லுங்க. வேத வசனம் இல்லாத எதையும் ஏற்றுக்கொள்ளாதீங்க. வசனத்தை விட்டு வெளியே போகாதீங்க. உங்க வாழ்க்கை வசனத்துக்குள் கட்டமைக்கப்படுவதாக. அதை செஞ்சீங்கன்னா நீங்க தான் விவேகமும் ஞானமும் உள்ளவங்க. உங்களுக்கு கண்டிப்பா நன்மை உண்டு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்துக்கு தேவன் நமக்கு என்ன வார்த்தை தராரோ அதை தியானிப்போம். God bless you.